குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், மன்னர்கள் நமக்கு விட்டு சென்ற பொக்கிஷங்களாக நிறைந்த திருக்கோயில்களை பாதுகாக்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற பிறகு ஆயிரம் ஆண்டுகள் மேற்பட்ட திருக்கோயில் புனரமைப்பதற்காக ஆண்டுக்கு நூறு கோடி ரூபாய் என்று கடந்த ஆண்டு நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கி நானூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் ஐநூற்றி ஏழு திருக்கோயில்கள் பட்டியலிடப்பட்டு ஆவணப்படுத்தப்பட்டு அதில் அறுபத்தி எட்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தி ஆண்ட மன்னர்கள் அவர்கள் ஆசைகளை நிறைவேற்றிய ஒரு ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஒட்டுமொத்தமாக இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சுமார் எட்நூத்தி நாற்பத்தி நாலு அறிவிப்புகளை மகிழ்ச்சியோடு இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு அதிக அறிவிப்புகளை வெளியிட்டதோடு மட்டுமல்லாமல் அந்த அறிவிப்புகளில் கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகளோடு சேர்த்து இதுவரையில் அறுபத்தி ஐந்து சதவீத அறிவிப்புகளை நிறைவேற்றி இருக்கின்றோம் என்பதை இறைவன் சன்னிதானத்தில் அமர்ந்து பெருமகிழ்ச்சியோடு கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இதில் ஒரு அங்கமாகத்தான் தங்க முதலீட்டு திட்டத்தை அறிவித்திருந்தோம். திருக்கோயிலுக்கு வருகின்ற தங்கங்கள், பலமாற்று பொன்னினங்கள், இறைவனுக்கு தேவைப்படாத அந்த பொன்னினங்களை உருக்கி அதற்கு மூன்று நீதிபதிகள் கொண்ட மூன்று மண்டலங்களாக தமிழகத்தை பிரித்து ஒரு மண்டலத்திற்கு உச்சநீதிமன்ற நீதிபதி அன்பிற்கினிய ராஜு அவர்களையும், ஒரு மண்டலத்திற்கு ரவீந்திரன் அவர்களையும், ஒரு மண்டலத்திற்கு மாலா அவர்களையும் நியமித்திருந்தோம். அந்த வகையில் அப்படி பிரிக்கப்பட்ட அந்த பொன்னினங்கள் மத்திய ஒன்றிய அரசிற்கு சொந்தமான மும்பையிலே இருக்கின்ற உருக்காலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு இதுவரையில் ஆயிரத்தி எழுபத்தி நாலு கிலோ தங்கம் உருக்கப்பட்டு வங்கியிலே வைப்பு நிதியாக வைக்கப்பட்டு ஆண்டிற்கு பதினேழு கோடி ரூபாய் அளவிற்கு அந்த வைப்பு நிதி மூலமாக பெறப்படுகின்ற தங்க அந்த நிதியை அந்தந்த திருக்கோயிலுக்கு எந்தெந்த திருக்கோயிலிருந்து தங்கங்களை உருக்கி வைப்பு நிதியாக வைத்தோமோ அந்த திருக்கோயிலுக்கு பயன்படுகின்ற வகையில் அந்த தங்கங்களை அந்த தங்கத்திலிருந்து வருகின்ற வைப்பு நிதியை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதில் ஒரு அங்கமாக இன்றைக்கு நான்கு திருக்கோயில்களில் சுமார் ஐம்பத்தி மூன்று கிலோ எடையுள்ள தங்கத்தை உருக்காலைக்கு மும்பையிலே இருக்கின்ற ஒன்றிய அரசுக்கு சொந்தமான உருக்காலைக்கு அனுப்புவதற்காக வங்கியிடம் ஒப்படைக்கின்ற நிகழ்ச்சியை வங்கியிடம் இன்றைக்கு ஒப்படைத்திருக்கின்றோம். அந்த வகையில் கிட்டத்தட்ட பதினாறு கோடி ரூபாய்க்கு மேலாக உபயதார் நிதி வரவேற்கப்பட்டிருக்கின்றன. மொத்தம் இருக்கின்ற பணிகளில் பன்னிரண்டு பணிகள் நிறைவு பெற்றிருக்கின்றன.
கூடுதலாக இருக்கின்ற பணிகளை நிறைவு செய்வதற்கு நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர், மாவட்ட செயலாளர், மாவட்ட ஆட்சித்தலைவர், எங்கள் துறையுடைய இணை ஆணையாளர்களுக்கு இன்றைக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அனைத்து பணிகளையும் நிறைவு செய்து நம்முடைய வருகின்ற டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி அன்று இந்த திருக்கோயிலுடைய குடமுழுக்கு நடத்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.